ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
கடகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 3, 2025. கடகம் ராசிக்குரிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான நாளைய பலன்களை இங்கு விரிவாக காணலாம். புனர்பூசம் ஆதாயம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பல விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணலாம். தொழில், வேலை, குடும்பம் போன்ற அனைத்திலும் முன்னேற்றமான சூழ்நிலை உருவாகும். எதிர்பாராத வகையில் சில நன்மைகள் கிடைக்கலாம். பணியிடத்தில் உங்கள் திறமையை வெளிப்படுத்த சிறந்த நாள் இது. மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடும். சில புதிய பொறுப்புகளை உங்களிடம் ஒப்படைக்கலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். உங்கள் வியாபாரம் விரிவடையும். நீண்ட காலம் நிலைத்திருக்கும் முடிவுகளை எடுப்பதற்கு இது நல்ல காலம். குடும்பத்தில் உறவினர்களுடன் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆதரவை நம்பியிருப்பார்கள். அவர்கள் தேவைகளை கவனிப்பது நல்லது. உடல் நலம் பொதுவாக சீராக இருக்கும். ஆனாலும் அதிக வேலைப்பளுவால் மன அழுத்தம் ஏற்படக்கூடும். சிறிது ஓய்வெடுத்து செயல்படவும். பரிகாரம்: சந்திர பகவானை வழிபடவும். தண்ணீரில் விளக்கேற்றி வழிபடவும். பூசம் தெளிவுகள் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில விஷயங்களில் தெளிவுகள் கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சிறப்பாக அமையும். பணியிடத்தில் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல ஒத்துழைப்பை பெறலாம். உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சில புதிய திட்டங்களை முன்னெடுப்பீர்கள். தொழிலில் உங்கள் வேலைகள் களைப்பற்ற முடியும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். புதிய முதலீடுகளைப் பற்றிய யோசனைகள் உங்கள் மனதில் உருவாகலாம். விரிவாக ஆராய்ந்து நன்றாக திட்டமிட்ட பிறகு முடிவெடுக்கவும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை காணலாம். உங்கள் கருத்துக்களை உறவினர்கள் புரிந்து கொள்வர். உங்கள் ஆலோசனைகளுக்கு குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதிக சோர்வு உணரலாம். உணவு மற்றும் உறக்கத்தில் கவனம் செலுத்தவும். பரிகாரம்: கோதுமை வழங்கவும். தாயாரை மரியாதை செய்யவும். ஆயில்யம் மாற்றம் பிறக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கையில் சில முக்கியமான மாற்றங்கள் ஏற்படக்கூடும். நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் நேரிடக்கூடும். சில சூழ்நிலைகள் புதிய பாதையை காண்பிக்கும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம்.
உங்கள் திறமையை நிரூபிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். சில வேலைகளில் மாற்றம் ஏற்படலாம். இருப்பினும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. தொழிலில் உங்கள் வருமானத்தில் மாற்றம் காணலாம். சில புதிய வாய்ப்புகள் வரலாம். ஆனால் எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் முன் பரிசீலனை செய்ய வேண்டும். புதிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆய்வு செய்து கையெழுத்திடவும். குடும்பத்தில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். சில புதிய நிகழ்வுகள் நிகழலாம். உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இணைந்து செயல்படுவது நல்லது. உடல் நலம் பெரிதாக பாதிக்கப்படாது. ஆனால் பயணங்களை குறைத்துக் கொள்ளவும். அசைவ உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை கடைபிடிக்கவும். பரிகாரம்: நாகதோஷ நிவர்த்தி பரிகாரம் செய்யவும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். கடகம் ராசிக்கான முக்கியமான குறிப்புகள். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரத்தினருக்கு இன்று பல்வேறு அனுகூலமான மாற்றங்கள் ஏற்படலாம். அனுபவங்களை உறுதி செய்த பின் முன்னேறுங்கள். உங்கள் செயல்பாடுகளில் மனநிம்மதியுடன் இருங்கள்.